காஞ்சிபுரத்தில் ராணி அண்ணாதுரை அரசு மகளிர் பள்ளியில் டிஜிட்டல் வகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரத்தில் உள்ள ராணி அண்ணாதுரை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் டிஜிட்டல் வகுப்பினை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வரும் அரசு தேர்வு எழுதும் மாணவிகளுக்கு எழுது பொருட்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். இதில் மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் மல்லிகா ராமகிருஷ்ணன், தலைமை ஆசிரியர் ருக்மணி, தொகுதி செயலாளர் திலகர், ஒன்றிய செயலாளர் ராம் பிரசாத் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.